அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாளில் இஸ்ரேல் எப்படி ரஃபா கையை விட்டு போய்விடும் என்று அஞ்சியதோ அது நடந்திருக்கிறது. அதனால் திடீரென ஒரு நாள் ட்ரூஸ், ஒரு நாள் போர் நிறுத்தம். அதற்கு என்ன பெயர் வைத்திருக்கிறது என்று சொன்னால் ஹியூமானிட்டேரியன் ட்ரூஸ், மனிதாபிமான ட்ரூஸாம். இவனுக்கு என்னைக்கு இருந்த மனிதாபிமானம் என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் இன்று சண்டே காலையிலிருந்து மாலை வரை உணவு பொருள் உள்ளே போகும் என்று அறிவித்திருக்கிறது. ஹூத்தீஸ் தாக்குத தாக்குதல் மிகப்பெரிய அழுத்தங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் இப்பொழுது பல தளங்களை ஒரு ஆக்சலரேட்டட் அட்டாக்னு சொல்லக்கூடிய அல்லது எஸ்கலேட்டட் அட்டாக்னு சொல்லக்கூடிய தங்களுடைய தாக்குதலை விரைவுபடுத்தியிருக்கிறார்கள். இந்த ரெண்டும் உணவுப் பொருள் போகவில்லை என்றால் இன்னும் அதிகமான அடி கிடைக்கும் என்பதனால் அபு கரீம் சலீம் இதோடு இந்த உணவுப் பொருட்கள் போகும் என இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. ஆனால் நமது வீடியோ போடும் வரைக்கும் ஏதாவது வாகனங்கள் நகர்ந்ததா என்பதை உறுதி செய்ய முடியவில்லை. ஆனால் நகரும் என்பதே உண்மை. அதன் பிறகு இயால் சமீர் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவ தளபதி, அதாவது சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், அவர் தான் மொத்த இராணுவத்துக்கும் தளபதி. அவர் நேற்று கிலியாட்டில் நடந்த ஒரு கூட்டத்தில், அதாவது பாதுகாப்பு கூட்டத்தில், இந்த பென்கர், சோமஸ்டிக், நத்தியான்கு அவர்கள் முன்னிலையில் ஹமாஸை வெற்றி கொள்ள முடியாது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை பத்திரிகைகள் இயால் சமீர் டிக்ளேர்ஸ் டிஃபீட் என்று போடுகின்றன. அவர் ரொம்ப அறிவுபூர்வமான சில கருத்துக்களைத்தான் முன்னே வைத்திருக்கிறார். ரெண்டு வருடமாக சண்டையிட்டு, அதாவது இருபத்தொரு மாதங்களாக சண்டையிட்டு நாம் ஹம ஹமாஸை அழிக்க முடியவில்லை. நாம் கடந்த ம நாட்களாக தொடக்கத்தில் இருந்த ஹியூமானிட்டேரியன் எய்டு என்று சொல்லக்கூடிய மனிதாபிமான அடிப்படையில் செல்லக்கூடிய உணவுப் பொருட்களை தடுத்துத்தான் பார்க்கிறோம். இருந்தாலும் போராளிகள் இன்னும் அதிகமான வீரியத்தோடு சண்டையிடுகிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, நமது படைகள் மிகவும் தளர்ந்து போய் இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய நீண்ட யுத்தத்தை அவர்கள் இதுவரைக்கும் எதிர்கொண்டது இல்லை. ஆகவே அவர்கள் கொடுத்த வாக்குறுதியிலிருந்து அதிகமான நாட்கள் அவர்களை நாம் வேலை வாங்குகிறோம். புதிதாக யாராவது காசாவுக்கு போ என்று சொன்னால் அவன் ஓடி போய் விடுகிறான் அல்லது தற்கொலை செய்து கொள்கிறான் என்ற நிலை. அதனால் இருப்பவர்களையே அங்கே போட்டு வேலை வாங்க வேண்டியது இருக்கிறது. அவர்கள் பல விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒன்று மன அழுத்தம், இன்னொன்று தங்களுடைய சகோதரர்கள் அங்கே கொலை செய்யப்படுவதை பார்த்து ஏற்படுகின்ற விரக்தி. அதன் பிறகு டிசிஷன் மேக்கிங். அவர்கள் யாருமே சரியாக பயிற்சி கொடுக்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் சில அசாதாரண சூழ்நிலைகளை சந்திக்கிறார்கள். அதுக்கு அவர்கள் போதிய அளவிற்கு ப பயிற்சியை பெற்றிருக்கவில்லை. அதனால் அவர்கள் சிட்டிங் டக்ஸ், அதனால் மிக எளிதாக பலியாகி விடுகிறார்கள். அதன் பிறகு நமக்கு ஒரு ட்ரூஸ் அவசியம் தேவைப்படுகிறது to rebuild the army. ஆர்மியை திரும்ப கட்டமைக்க ஒரு அவகாசம் தேவை என்று சொல்லியிருக்கிறார். இது மிகவும் அழுத்தமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இஸ்ரேலில் இறப்பதற்கு நிறைய இராணுவ வீரர்கள், ரிசர்விஸ்ட்டு எல்லோரும் இருக்கிறார்கள் என்பதனால்தான் நெதன்யாகு ரொம்ப எளிதாக யுத்தத்தை இவ்வளவு நாள் இழுத்து கொண்டு இருக்கிறார். ஆனால் இப்பொழுது அந்த இராணுவத்தில் பலர் காசாவுக்கு போக மாட்டேன் என்று சொல்வதும், தற்கொலை செய்து கொள்வதும், ஃபீல்டில் எந்த டிசிஷனையும் முறையாக எடுக்க முடியல, போராளிகள் டக்கு டக்குன்னு தங்களுடைய இதை மாற்றிக்கிட்டாங்க. அறுநூற்றி முந்நூற்றி அறுபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டை இவனால் பிடிக்க முடியல. ஆனால் முந்நூற்றி அறுபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்லேயும் ஒவ்வொரு அங்குலத்திலையும் பல ஆயிரம் டன்னு குண்டுகளை போட்டிருக்கான். ஆனால் போராளிகளை பொறுத்த வரைக்கும் இந்த முந்நூற்றி அறுபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்லேயும் ஒவ்வொரு இஞ்சிலையும் என்ன நடக்கு, யார் நகர்கிறாங்கிற தெளிவாக வச்சுருக்கான். இவ்வளோ பெரிய நாட்டால் நேற்றும் America five hundred million dollar missile defence சிஸ்டத்துக்கு கொடுத்துருக்கு. அமெரிக்காவினுடைய அள்ளி கொட்டும் பணம் உதவி, இராணுவ தளவாடங்கள், யூகேனுடைய இராணுவ தளவாடங்கள், இத்தாலியுடைய இராணுவ தளவாடங்கள், ஜெர்மனி, பிரான்ஸு, இவையெல்லாம் அள்ளி கொடுத்து கொண்டு இருந்தாலும் இஸ்ரேலால் அங்கு ஒரு அங்கலத்தில் கூட தன்னுடைய நிலைப்பாட்டை சீர் செய்து கொள்ள முடியவில்லை. கான் யூனிஸில் நித்த அடி வாங்கிட்டு இருக்கான், கொத்து கொத்தா அள்ளி தீர்த்துட்டு வரான். இப்போ அதையும் அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நமது இராணுவத்தினர் அநியாயமாக செத்து போகிறார்கள். இப்போ ஒரு கேப்டன் வந்து ஒரு தகப்பன் மாதிரி அந்த இராணுவத்தினருக்கு. ஏற்கனவே இஸ்ரேல் முழுவதும் நமது இராணுவத்தால், நமது இராணுவ நமது இராணுவ தலைமையால் அல்லது பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பால் நமது இராணுவத்தினரை பாதுகாக்க முடியலன்னு இது பண்ணாங்க. காசாவுக்கு போகிறது சண்டை போடவா, அவங்கள பாதுகாக்கவா? ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி மூலம் இறப்பை குறைத்து வெற்றியை கொண்டு வரணும், அது முடியலைன்னு அவர் சொல்லியிருக்கார். அடுத்தது internal division inside the army, ஆர்மிக்கு உள்ளால இருக்கக்கூடிய உள்ள உள்ள குழப்பங்கள், இதுவும் நம்மளை மிகவும் பலவீனப்படுத்தியிருக்கிறது. அடுத்தது even after two years nothing is achieved. ரெண்டு வருஷம் சண்டை போட்டாச்சு, ஒன்றையுமே நம்ம இது பண்ண முடியல, ஹாஸ்டேஜஸை மீட்க முடியல, டனல்ஸ் வந்து அப்படியே அவங்க கண்ட்ரோலில் இருக்கு. ஹமாஸினுடைய ஃபைட்டிங் ஃபெர்வர், காம்பேக்ட் சோர்ஸு கூடித்தான் இருக்கு. நம்ம காசால பட்னி, ஸ்டார்வேஷன், டஸ்ட்டு டெத்தும் இருக்குது. அதாவது தண்ணி சுனைகள் எல்லாத்தையும் அடித்து விரட்டி அடித்து நிமித்திட்டான். அங்கே எதுவுமே தண்ணி, நல்ல தண்ணி கிடைக்காது. இத்தனையும் இருக்கும்போது போராளிகள் வீரியத்தோடு சண்டை போடுகிறார்கள். அவர்கள் எப்படி உணவு உண்கிறார்கள் என்பதெல்லாம் ஒரு அதாவது பியாண்ட் லாஜிக்கல் அசம்ஷன்ஸ் தான் இருக்குது. நம்ம கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. ஆனால் அதிகமாக அவர்கள் சண்டையிடுகிறார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. அடுத்தது இயால் சமீர் சொல்லியிருக்காரு, majority of them never had training with real ammunition. அதாவது கிரவுண்டில் ஓட விட்டோம், ஓடிப்போ காசாக்குன்னு சொல்லி அனுப்பியிருக்கோம். அவங்க ஆயுதங்களை எடுத்து ப ட்ரைனிங் எடுக்க ஆயுதத்தை கொடுத்து அவர்களுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்கல. ஆயுதத்தை அவன் எடுக்கிறதே காசாக்கு போன பிறகு தான். ஆகவே அதனால் நமக்கு ஒரு பெரிய இழப்பு இருக்கிறது. அடுத்து இந்த இது போன்ற ஈவன் ஆஃப்டர் டூ இயர்ஸ், ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அறுபது நாள் வாக்கு கொடுத்தோன்னா ரெண்டு வருஷமாக வேலை வாங்குகிறோம். அறுபது நாள் தான் நான் காசாக்கு போவோம்னு சொன்னோன்னே ரெண்டு வருஷமாக வேலை வாங்குகிறோம். அவன் இப்படி எப்படி இருப்பான்னு நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய பெற்றோர்கள் நமக்கு பெரிய அழுத்தத்தை கொடுக்குறார்கள். என்ன குறை சொல்கிறாங்க, உன்னால் எங்கள் பிள்ளைகளை காவ பாதுகாக்க முடியல, நீ காசாவை பிடிக்கிறது ரெண்டாவது இருக்கட்டும், முதல்ல நீ நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு உனக்கு முடியலை அப்படின்னு சொல்கிறார். இப்போ புது டாக்டிக்ஸு புது ஆயுதங்கள் எல்லாத்தையும் கொண்டு வரும்போது நம்மவர்கள் கலங்கி போய் நிற்கிறார்கள். அடுத்து அதனால் ஹமாஸ் இது வரைக்கும் எதுவும் அச்சீவ் பண்ணலை. அதில் என்ன சொல்லிட்டாரு, அதுக்கு என்ன அர்த்தம்னா நம்ம வீணாக நம்ம இராணுவ வீரர்களை சாவை கொடுக்குறேன்னு. அடுத்தால இந்த ட்ரூஸில் இந்த சண்டே இன்னைக்கு காலையிலிருந்து சாயங்காலம் வரை நடக்கக்கூடிய இந்த போர் நிறுத்தத்தில் உணவுப் பொருட்கள் நார்தன் காசாவுக்கும் போகுமா. அப்போ இஸ்ரேல் கொஞ்சம் இறங்கி வந்திருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ இவங்களுடைய மொத்த அந்த காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷனுடைய மொத்த திட்டமே என்னன்னா, இந்த மக்களை ஏழு வகைகளில் ஏழு ஏழு வகைகளில் கொலை செய்யலாம். ஒன்று, அவர்கள் நடந்து வரும்போது வெடிக்காத குண்டுகள் வெடிப்பதில் அவர்கள் இறப்பார்கள். இது ஒரு ஸ்கீம். அடுத்தது ரீலொகேஷன். அவர்களை வந்து நம்ம ஒரு இடத்துக்கு வர வச்சு அதை ஒரு வளையம் போட்டு இனிமேல் நீங்கள் திரும்ப போகக்கூடாது, இங்கே உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லி அந்த ரீலொகேஷன் அது வந்து அதுக்கு ஹியூமானிட்டேரியன் சிட்டின்லாம் பேர் வைப்போம்னு வச்சுருந்தோம். அது ரெண்டாவது வகை கொலை. அடுத்தது soldiers are instructed to kill them. அதாவது இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் அந்த கான்ட்ராக்ட் கில்லர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க தான் இந்த உணவு பொருட்களை கொடுத்துருந்தாங்க. வரக்கூடியவங்களில் மேக்சிமம் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வரணும். இது வரைக்கும் ஆயிரம் பேருக்கு மேலே கொலை செய்து இருக்கிறார்கள். அடுத்தது நார்கோட்டிக் சப்ஸ்டன்ஸை அந்த உணவில் கொடுக்குறாரு. அப்போ எவ்வளோ கேவலமான உணவு அந்த உணவு வழங்கும் மையங்களில் வழங்கப்படும் என்பதை நான் தெரிந்து கொள்ளலாம். அது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இது மாதிரி விஷப்பொருட்கள் கலந்த உணவைத்தான் கொடுக்கிறார்கள். அவங்க நோய்வாய்ப்படுவாங்க, பிறகு போய் சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி உணவு தான் அடுத்தது. அடுத்தது பணத்தை கலெக்ட் பண்ணி அதில் இவன் ப்ராஃபிட் அடிச்சுக்கிட்டு ஹமாஸ் உணவை திருடிட்டு போகுதுன்னு சொல்கிறான். அது மிகப்பெரிய பொய் என்பது ரெண்டு வகையில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, நம்ம நியூயார்க் டைம்ஸும் மற்ற வாஷிங்டன் போஸ்ட்டும் தந்த தகவலின்படி இது ஒரு ப்ராஃபிட் மேக்கிங் ப்ராஜெக்டாக தான் காசால கொண்டு போகப்பட்டிருக்கு. பெரிய அளவில் பணத்தை கலெக்ட் பண்ணி கொள்ளையடித்து இருக்கிறார்கள். ரெண்டாவது, பர்ச்சேஸ் பண்ணதும் ரொம்ப லோ குவாலிட்டி ஃபுட்டை பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் போதுமான அளவுக்கு பண்ணலை. அப்போது கொள்ளை அடிக்கிறது பெரிய அளவில் நடந்திருக்கு. Profit is made. அடுத்தது இது வந்து ஒரு எக்ஸ்டெர்மினேஷன் ப்ராஜெக்ட்டுங்கிறத நேற்று சாண்டர்ஸுங்கிறவர் அமெரிக்காவில் சொல்லியிருக்கார், அமெரிக்க பார்லமெண்ட்டில் சொல்லியிருக்கார். இது வந்து அந்த மக்களை பூண்டோடு ஒழிக்கும் திட்டத்தின் ஒரு பகுதி தான் இந்த ஃபுட்டு. அதனால் நீ வந்து complicit in all the genocide and starvation சொல்லி நேற்று பேசியிருக்காரு. அதில் இந்த திட்டங்கள் அனைத்துமே இப்பொழுது தோற்று போய்விட்டது என்பதுதான் அர்த்தம். அப்போ எய்டு சென்டரில் இவ்வளவு குழப்பங்கள் இருக்குது. எய்டு சென்டரு இனிமேல் நேற்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலர் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு எய்டு சென்டருக்கு வரக்கூடியவர்களை கொலை செய்யுங்கன்னு தெளிவான இன்டென்ஷன் இருந்தது. அதில் உள்ளவங்க உணவு வாங்கிட்டு போகும்போது அவங்கள பிடிச்சி நாங்கள் என்ன பண்ணணும், எங்கெல்லாம் நாங்கள் போகிறோமோ அதுக்கு முன்னாடி அவனை போகணும். அதை தான் ஹியூமன் ஷீல்டுன்னு சொல்லுது. அந்த மக்களை ஒரு பாதுகாப்பு கேடயமாக பயன்படுத்துறது. எந்த பில்டிங்லெல்லாம் குண்டு வச்சிருப்பான்னு நினைக்கிறோமோ அங்கே முதல்ல இவனை போக சொல்கிறது. அப்போ அது வெடிச்சு அவன் சாவாம. ஆனால் என்ன நடந்ததுன்னா, இவன் போய் தொலாவியை எடுத்து அவனை வெளியில் விட்ட பிறகு நாங்கள் போய் உட்காந்து கொஞ்ச நேரம் கழிச்சோன்னா அதெல்லாம் வெடிக்கும். அது அப்படியே சொல்லியிருக்கான், அவர்கள் இறக்கவில்லை, நாங்கள் தான் இறந்தோம் அப்படின்னு. ஆனால் அங்கே ஒரு சிஸ்டம், அங்கே ஒரு இது நடக்குது. காசானுடைய மக்களுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்கு இருபத்தி மூணு லட்சம் பேர் இருந்தது, இப்போ பத்தொன்பது லட்சம் பேர் தான் இருப்பாங்கங்கிறதான் ஒரு கணக்கு சொல்லுகிறது. அப்போ அது வந்து பெரிய அளவில் இந்த பாதிக்கப்பட்டவர்கள் இறந்தவர்கள்னு சொல்லக்கூடிய கணக்கு ஒரு ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூறு, ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அப்போ ரெண்டு லட்சம் ஆச்சு. அதுக்கு மேலேயும் அவர்கள் அங்கே அழிந்திருக்கிறார்கள் என்பது இந்த காணா மிஸ்ஸிங் வந்து எல்லா கணக்கும் தப்பாக தான் இருக்குது. அடுத்தது நேற்றும் இஸ்ரேலுக்கு நல்ல அடி வாங்கியிருக்கு. ஒன்று கான் யூனிஸில் கான் யூனிஸில் ஒரு பெரிய அளவில் ஒரு தாக்குதலை அல் குத்ஸும் அல் காசமுமாக பண்ணியிருக்காங்க. இருபத்தெட்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து அழிந்திருக்கிறார்கள். அடுத்தது லேபிடுங்கிறவர், அடுத்தது சுஜயா ரஃபா, ரஃபால மார்கோ ஆக்சிஸு முழுமையாக கையகப்படுத்தி விட்டது. இனிமேல் ரஃபாயை கையகப்படுத்தி விட்டால் பல குழப்பங்கள் வரும். ஒன்று, எகிப்து அதில் தலையிட வாய்ப்பு இருக்குது. இப்போ எகிப்தை இவங்க அதிகமாக திட்டுறதில்லை, ஏன்னா அந்த அண்டர் கிரவுண்ட் வழியாக உணவு வர்றதுக்கு அது ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுது. இப்போ ரஃபா இவங்க கையில் வந்துட்டால் ஏழாயிரத்தி ஐநூறு உணவுப் பொருள் வாகனம் வெளியில் இருந்து அதை ஆயிரத்தி ஐநூறு அழிச்சிருக்காங்க. நேற்று நம்ம ஆயிரம் சொன்னோம், ஆனால் இப்போ ஆறாயிரம் தான் இருக்கான்னு இருக்குதுன்னு சொல்லி மிடில் ஈஸ்ட் மானிட்டர் வந்து தகவல் கொடுக்குது. அப்போ ஆயிரத்தி ஐநூறு அழிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் ஆயிரக்கணக்கான ட்ரக்கில் வாகனங்களில் உணவுப் பொருள் வந்து கொண்டு இருக்கிறது என்பது தெரிகிறது. ஒருவேளை ரஃபாவை இவங்க ஃபுல்லாக கையகப்படுத்தி விட்டால் என்ன நடக்கும் என்பது ஒரு பெரிய இது. அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணது தான் இந்த ஹியூமானிட்டேரியன் ட்ரூஸ். யாரும் கேட்காம திடீர்னு நத்தியானுவுக்கு இப்போ இவங்க மேலே இறக்கம் வந்துட்டான். அது எப்படி வரும்? இது கொலை செய்கிறதுக்கு பிளான் பண்ணி உணவுப் பொருளை ஒரு இடத்துல தான் தருவேன், அதே விஷம் கலந்த உணவு தான் தருவேன், அதில் வரக்கூடியவங்களை சுட்டுக்கொள்ளுவோன்னு திட்டம் போட்டு அது பத்தொன்பது பக்கத்து டாக்குமெண்ட்டு நான் அதை உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். இதுக்கு பிறகு நான் சனிக்கிழமை யுனிசெஃப் வந்து ஒரு ஆறு மெடிக்கல் ட்ரக்ஸை, அதில் உணவுப் பொருள் கிடையாது, மெடிக்கல் ட்ரக்ஸை எல்லா ஆஸ்பத்திரியும் கொண்டு போய் சேர்த்துருக்கு. அப்போது சனிக்கிழமைன்னு சொல்லி அது செய்திகள் சொ சொல்லுகிறது. அதை மிடில் ஈஸ்ட் மானிட்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணுது. நிறைய பத்திரிகைகள் காசா இது இதுவும் க கன்ஃபார்ம் பண்ணுது. அதில் அந்த அந்த மெடிக்கல் சப்ளைஸு எப்படி உள்ளே வந்ததுன்னு சொன்னால் அபு கரீம் சலீமோட வந்திருக்கு. இது அனுமதியோட வந்ததா அனுமதி இல்லாமல் வந்ததாங்கிறது தெரியல, அனுமதியோட தான் வந்திருக்குன்னு. ஏன்னா சப்ளை பண்ணுறது ஐக்கிய நாடுகள் சபையினோட சில்ட்ரன்ஸ் எமர்ஜென்சி ஃபண்டு. ஆக ஆஸ்பத்திரிகளுக்கு கொஞ்சம் மருந்தும் கிடச்சிருக்கு. அதுக்கு மேலே இஸ்ரேலும் ஜோர்டானும் யுனைடெட் கிங்டமும் ஏர் ட்ராப் பண்ணாங்களாம் உணவில். அதில் இன்னைக்கு காலையில் வரைக்கும் பதினோரு பேர் இறந்துருக்காங்க அந்த ஸ்டாம்பீடில். இதுவும் இதுவும் ஒரு சதின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஆனால் ஏதோ உணவு பொருள் அங்கு இங்குமாக போகிறது கிடைக்கிறதுங்கிறது தான் ஒரே இருக்கிற சோகத்தில் கொஞ்சம் சந்தோஷமான செய்தி. அடுத்தது ஹூத்திஸ். ஹூத்திஸுடைய தாக்குதல் தான் நேற்று இஸ்ரேலை கதிகலங்க வைத்து இந்த ஒன் டே ட்ரூஸை கொண்டு வந்திருக்கு. இனி அரபி மொழியை படித்து ஹூத்திஸை உளவு பார்த்து ஹூத்திஸை அழிக்கணுமா யார்? இஸ்ரேலு. அதுலேயும் ஹூத்திஸ் பேசுகிற அரபு ஸ்லாங்கை அவங்க ப்ராக்டிஸ் பண்ணணுமா. அவன் சாவ கிடக்கான், புத்தகலத்துக்கு போகணும்னு சொன்னால் ஓடி போகிறான். பெற்றோர்கள்லாம் ரோட்டில் இறங்கி அங்கே பிள்ளைகளை பாதுகாக்க மாட்டாங்கிறீங்க. இது என்ன நடக்கும் என்பது இது ந இது நடக்க முடியாத ஒரு ப்ராஜெக்ட் தான். ஆனால் நெதன்யாகு ஏதாவது டெய்லி ஒரு புது செய்தியை போட்டு கொஞ்சம் அந்த மக்களை கவனத்தை வெளியே திருப்புகிறார். ஹூத்திஸ் வந்து நேற்று இன்னொரு வேலையை செய்திருக்காங்க. யுனைடெட் கிங்டம் மேரிடைம் ஆர்கனைசேஷனுடைய ஒரு கப்பலை பிடிச்சிருக்காங்க. இது இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொண்டு போகிற மாதிரி எங்களுக்கு தெரியும்னு செங்கடலில் அதை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி பதினெட்டு மணி நேரம் சோதனை பண்ணியிருக்காங்க. அதில் ஆயுதம் இல்லை, அது இஸ்ரேலுக்கும் போகவில்லை என்பதை தெரிந்து கொண்டு நீ ஒன்று செய், எதானாலும் நீ வந்து மேற்கொண்டு போகாத, திரும்ப போ அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பி இருக்கிறார்கள். அதுக்கு நல்ல காலம் இல்லை, கோடிக்கணக்கான ரூபாய்க்கு பொருள் இருந்தது. நாங்கள் இனிமேல் ஆப்பிரிக்கா அங்கங்கெல்லாம் சுற்றி எடுத்தாவது கொண்டு போய் அந்த பொருளை சேர்த்துறோம், ஹூத்திஸ் வந்து அதை ரிலீஸ் பண்ணது எங்களுக்கு பெரிய இதாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, பீர் ஷிபாவில் நேற்று பயங்கரமாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க. விஷுவல்ஸ் என்ன காட்டுதுன்னா காசாவோட கேவலமாக எல்லா பில்டிங்கும் அழிஞ்சிருக்கு. இப்போ என்ன தெரியுமா, டெல்லவியில் ஈரான் தாக்கின தாக்குதலில் உள்ள பில்டிங்கில் இடிச்சுட்டு திரும்ப கட்டணும்னா இடிக்கிறா, இன்னும் இடிக்க முடியலை. ஒரு ஏரியாலே இன்னும் இடிக்க முடியல. அவ்வளோ பில்டிங் அவங்க அழிச்சிருக்காங்க. அதில் ஒருத்தருமே சாவலைங்கிறான். நமக்கும் சந்தோஷம்தான். பொதுமக்களை அழிக்கிறது வந்து ஒரு மாண்பான செயல் அல்ல. ஆனால் இறந்தவர்கள் நிறைய இருக்கும் என்பதுதான் இது. அதை வாய்ப்புட்டு போட்டு வச்சுருக்காங்க, எவனும் வாயை திறக்கவே கூடாதுன்னு. இப்போ அவனும் உணவுக்காக கியூவில் நிற்கிறான் இஸ்ரேலுடைய உணவு மையங்களில். அடுத்தது ஸ்பீர் சிபாவனுடைய பயங்கரமாக பீர் சுக சிபால தாக்குனதோட சேர்த்து டெட் சீல தாக்கியிருக்காங்க. டெட் சி ஏரியாவில் இஸ்ரே இருந்து தாக்குதல் போயிருக்கு. எங்கே? வெஸ்ட் பேங்கு, ஜெருசலம் இந்த இடத்துக்கு போயிருக்கு. நாகவ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலினுடைய அணு உலைகள் இருக்கக்கூடிய இடத்தையும் தாக்கியிருக்காங்க. ஒரு வேளை மாலிக்கல் ஹவுத்தி ரெண்டு நாளாக சொல்லிகிட்டு இருக்க மாதிரி இந்த ஹியூமானிட்டேரியன் விஷயம் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கனால நாங்கள் தாக்குதலை அதிகப்படுத்துவதற்கு பற்றி ஆலோசித்து கொண்டு இருக்கிறோம் என்ற செய்தியை நான் ரெண்டு நாளாக சொன்னேன். நேற்று சொன்னேன், அது அவங்க ஆரம்பிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியலன்னு. இப்போ ஆரம்பிச்சிட்ட மாதிரி தெரியுது. அதனால் ஒரு நாள் ட்ரூஸும் வந்துட்டு இப்போது ஈர இவருடைய அமெரிக்க இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் யஹூத் பாரக் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், is Zionist vision is collapsing. ரொம்ப முக்கியமான வார்த்தை, Zionist vision is collapse collapsing. அது அந்த டெக்ஸ்டில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இஸ்ரேல் அழியுது, அது வேற விஷயம். ஆனால் ஜியோனிசம் என்ற கொள்கை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கே தான் நிரூபிக்கப்பட்டது. யாரெல்லாம் ஒரு ஸ்டேட்டு வேணும்னு கேட்குறாங்களோ, whoever will they will get இட்னு சொன்னான். யாருக்கெல்லாம் மனம் இருக்கிறதோ அப்போ மார்க்கம் உண்டாகும்னு சொன்னான். ஆனால் இப்போ அந்த சியோனிசம் வெரி கான்செப்ட், அந்த கொள்கையே அடிபட்டு விட்டது என்று சொல்லுகிறார். நெதன்யாகு அதை அழிச்சிட்டான். அந்த அதனால சியோனிசம் is collapsing. அடுத்தது, hostages are sacrificed at the altars of Netanyahu's survival. Netanyahu பதவியில் நீடிக்க வேண்டும் என்பதற்காக அழைத்து செல்லப்பட்டவர்கள் அத்தனை பேருமே அழிக்கப்பட்டு விட்டார்கள். நேற்று ஹமாஸு ஒரு செய்தியை லீக் பண்ணியிருக்கு. அவங்கள்ட்ட உயிரோடு இருப்பவர்களின் எண்ணிக்கை முப்பது என்று சொல்லியிருக்கிறது. இன்னொரு இருபது பேர்கிட்ட பேரை நாங்கள் வச்சிருந்த இடத்துல எங்களுக்கு கான்டாக்ட் இல்லை, அது சாரால் குஸ் தான் வச்சுருந்தாங்கன்னு சாதா சாரால் குஸும் கான்டாக்ட் இல்லைன்னு சொல்லுது. ஆனால் நல்ல த தரவாக கணக்கு பார்த்தா இருபத்தாறு பேர் அவங்க கையில் உயிரோடு இருக்கணும், மீதி பிணங்களாக இருக்க வேண்டும், அதெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறேங்க. இப்போ நேற்று ஒரு சீக்ரெட் மீட்டிங்கை கில்லியட்டில் நடத்தியிருக்கான். அதில் தான் நான் சொன்னேன், அந்த இயாத் சமீர் நம்மளால் முடியாது, வெளியில் வந்துடுவோம் ஒரு ட்ரூஸை போட்டுக்கிட்டு, முதல்ல நம்ம இராணுவத்துக்கு ஓய்வு தேடுபடுகிறேன்னு, உனக்கு இராணுவத்துக்கு ஓய்வு தேடு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீ ட்ரூஸ் போட்டால் ஹமாஸ் மூணு மடங்கு பலத்தை பெற்று விடுவார்கள், அது வேற விஷயம். ஆனால் அதில் இருந்த அந்த பென்கரும் சோமஸுக்கும் ரெண்டு பேரும் வாயே திறக்கலை. என்னடா நம்ம தோற்று போவோம்னு சொல்கிறோம்லாம் கேட்கல, வாயே திறக்கல. அந்த அளவுக்கு கன்ஸ்ட்ரக்டிவாக ஒரு தோற்று போன தகவலை கொடுத்திருக்கிறார். ஆக அந்த அந்த ச கூட்டத்தில் இயாத் சமீர் சொன்ன தகவ தகவல்களை வைத்து கொண்டு தான் எஹுத் முபாரக்கு சியோனிசம்ங்கிற கான்செப்ட் அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்க்ல இது வரைக்கும் ஆயிரம் பேரை கொலை செய்திருக்கான் இஸ்ரேலு. ஏழாயிரம் பேரை ஏழாயிரம் பேர் ஆய் ஆயிரம் பேர் கொலை செய்திருக்கான், ஏழாயிரம் காயம்பட்டு இருக்கிறார்கள், பதினேழாயிரம் பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கான் வெஸ்ட் மே மேற்கரையில். இப்போ ஹூத்திஸோட தாக்குதல் வந்த பிறகு இஸ்ரேலிய இராணுவம் எங்கே போச்சு, ரெய்டெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. அப்போ ஹூத்திஸ் இப்போது வெஸ்ட் பேங்கை குறிவைத்து தாக்குவதால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல பலன்கள் உண்டு. அவர்கள் வந்து இப்போ ஒரு பெரிய அறிக்கையை தினமும் விட்டு கொண்டு இருக்கிறார்கள். எங்களுக்கு வழி விடுங்க, நாங்கள் காசாக்கு போகிறோம், இஸ்ரேலை கைப்பற்றணும், எங்கள்கிட்ட பல லட்சம் பேர், நீங்கள் பார்டர்களை திறந்து விட்டுட்டா பல லட்சம் பேர் போகிறதுக்கு தயாராக இருங்க, அட்லீஸ்ட் இதையாவது செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இனிமேல் ஒரு வேளை உங்கள் பார்டரை நாங்கள் தாண்டுற முடிஞ்சால் செய்யுங்கன்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை வந்துவிடும். அடுத்தது ஈரா ஈரானை பொறுத்த வரைக்கும் ஈரானில் அந்த மூணு இடத்துல தாக்குதல் நடத்துகிற தீவிரவாதிகளை கைது செய்துட்டாங்க. அது இஸ்ரேலுடைய உளவாளிகள் இல்லை, நம்ம ஆட்களில் கொஞ்சம் பேர் அதை இதையும் தத்துவம் பேசுவான்ல, அதுதான் அந்த தீவிரவாதிகள். ஆனால் ஃபண்டட் பை இஸ்ரேலுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. அவர்கள் உளவாளிகளாக இருந்தால் அவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது மைக்ரோசாஃப்ட் கம்பெனியில் இருக்கக்கூடிய இங்கே எல்லாரும் இஸ்ரேலுக்கோ இஸ்ரேலுக்கு ஆயுதம் தயாரிக்கவங்களுக்கோ நாங்கள் எந்த மைக்ரோசாஃப்ட் அதாவது கம்ப்யூட்டர் உதவிகளை செய்ய மாட்டோம். அதுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா நோ அசுவர் ஃபார் அப்பார்த்தீட், அப்பார்த்தீடுக்கு எந்த உதவியும் நாங்கள் செய்ய மாட்டோம்னு கொஞ்சம் பேரை வேலையிலிருந்து வெளியில் தள்ளியிருக்கான். அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நேற்று ஒரு அறிக்கை விட்டுருங்க, நம்ம தொடர்ந்து இஸ்ரேலை சைபர் செக்யூரிட்டி விஷயங்கள்லையும் மற்ற விஷயங்கள்லையும் அதுக்கு உதவி செய்ய மாட்டோம், அதோடு போராடுபவர்களுக்கு உதவி செய்வோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலில் வேலை இழந்தவர்கள் அங்கிருந்து வெளியே ஓடுவதற்கு சைப்ரஸுக்கு ஓடுவதற்கு ஒரு கப்பலை அமர்த்தி இருக்கிறார்கள். அதிகமான சார்ஜ் இல்லைன்னு சொல்லி ஒரு தகவலும் இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.